ஹே கைஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ப்ராஜெக்ட் பார்த்தீங்கன்னா கோர் வேரியஸ். கிரிப்டோ கரன்சியில் ஒரு லிஸ்டட் காயின்ஸ் தான் கோர் வேரியஸ். இந்த ப்ராஜெக்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க ப்ராஜெக்ட்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கோர் வேரியஸோட ப்ராஜெக்டோட நோக்கமே நோ டென்ஷன் பிளான் தான். இது முழுக்க முழுக்க MLM scheme கிடையாது. நம்ம ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோம்னா அந்த பிஸ்னஸை புரிஞ்சு அதில் என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சு எல்லாருமே வாங்க. ஃபஸ்ட்டு நம்ம இந்த ப்ராஜெக்ட் பார்த்தீங்கன்னா கோர் வேரியஸ் டீசென்ட்ரலைஸ்ட் ப்ராஜெக்ட். டீசென்ட்ரலைஸ்னால் எல்லாத்துக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இது வந்து யாரோட கட்டுப்பாடுதல் கீழ் இயங்கவில்லை, யாருமே இதை கண்ட்ரோல் பண்ணவே இல்லை. இதில் என்ன ஒரு ப்ளஸ் பாயிண்ட்னா யாருமே எடிட் செய்யவும் முடியாது. எந்த ஒரு தனிநபரும் எந்த ஒரு ஹேக்கர்ஸும் உள்ளே வர முடியாது. Contract is verified. Crypto கரன்சியில் smart contract verify ஆகி வந்திருக்கு. இந்த காயின் பார்த்தீங்கன்னா எக்ஸ்சேஞ்சில் கிட்டத்தட்ட 46 எக்ஸ்சேஞ்சில் லிஸ்டட்ஸ் ஆகிருக்கு. ரேங்கிங் பார்த்தீங்கன்னா காயின் மார்க்கெட்டில் 68வது இடத்துல இருக்குது. நான் சொல்கிற டீட்டெயில்ஸ்லாம் அப் டு டேட் இன்றைக்கி எந்த இடத்துல இருக்கோ அதை தான் நான் எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த காயின் டோட்டல் சப்ளை பார்த்தீங்கன்னா 2.1 பில்லியன் காயின்ஸ். கரண்ட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு டாலருக்கு 1.02ல இருக்குது. இன்றைக்கி கரண்ட்டாக ஒரு கோரோட வேல்யூ 1.02. இதில் மிகப்பெரிய இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஓன் பிளாக் செயின் இருக்குது. கோர் காயினுக்குன்னு ஒரு ஓன் பிளாக் செயின் இருக்குது. ஓன் பிளாக் செயின்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பிளாக் செயினில் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் எந்த ஒரு எடிட்டோ எந்த ஒரு சேஞ்சஸும் பண்ண முடியாது. இந்த இப்போ நம்ம கோர் காயின்ஸில் ஃபாஸ்ட்டாக ஐடிஸ் டூப்ளிகேட் ஆகும். ஒருத்தர் ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கு ஃப்ரீ ஏர் ட்ராப்ஸும் கொடுத்துட்றாங்க. ஏர் ட்ராப்ஸ்னால் 10 ஏர் ட்ராப்ஸ் கொடுத்துட்றாங்க கோர் காயினில். ஒரு ஏர் ட்ராப்ஸோட வேல்யூ வந்து $1.02. இதில் இன்னொரு ஆப்பர்ச்சுனிட்டி என்னன்னு தெரியுமா? கம்பெனிஸ் இந்த கோர் வேரியஸோட ப்ராஜெக்ட் பார்த்தீங்கன்னா குளோபல் டீம்ஸ் ஃபார்ம் பண்ணி கொடுத்துட்றாங்க. இது வந்து முழுக்க முழுக்க எல்லாரும் வந்து சம்பாதிக்கக்கூடிய பிளாட்ஃபார்ம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதை புரிஞ்சுக்கோங்க. வெரி ஸ்மால் பேக்கேஜ் தான். வெறும் $5 ஒரு நபர் உள்ளே வந்து அவங்களோட திறமையை பயன்படுத்தி கம்பெனியோட பிளான்ஸை புரிஞ்சு பிஸ்னஸ் பண்ணால் கோடி ரூபா சம்பாதிக்கலாம். நான் ஒர்க்கிங் அண்ட் ஒர்க்கிங் இன்கமும் இருக்குது. ஒருத்தர் நான் வந்து எனக்கு எதுவுமே பிஸ்னஸ் பண்ண தெரியாது, நான் ஒரு இன்வெஸ்டராக வரனாலும் வரலாம், தாராளமாக வரலாம். அதே மாதிரி 100% ரிட்டர்ன்ஸ், மந்த்லி ரிட்டர்ன்ஸ் கொடுத்துட்றாங்க. இன்னொன்று 100% டைரக்ட் ரெஃபரல் இன்கம் கமிஷனும் கொடுத்துட்றாங்க. ஐடிஸ் வந்து ஆட்டோமேட்டிவாக பண்ணலாம். நம்ம யாருமே எந்த ஒரு கட்டாயப்படுத்துவதோ திணிக்கவோ தேவையே கிடையாது. பிளானை புரிஞ்சுக்கிட்டா ஆட்டோமேட்டிக்காக அவங்களே உள்ளே வந்து புரிஞ்சுக்குவாங்க.
4 டைப்ஸ் ஆஃப் இன்கம் இருக்குது. ஆக்சுவலாக 5 டைப்ஸ் ஆஃப் இன்கம் இருக்குது. நான் இன்னொரு டைப்ஸை பற்றி அடுத்த வீடியோ போகிறேன். இப்போ 4 டைப்ஸ் இன்கம் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு ஒருத்தர் ரிஜிஸ்டர் பண்ணோன்னே, அவருங்க ரெஃபரல் லிங்க் மூலிமா ரிஜிஸ்டர் பண்ணோன்னே 10 ஏர்ட்ராப்ஸ் ஃப்ரீயாக வந்துடுது. F50 program income second. F50 program இன்கம்னா நமக்கு கீழே 2 லெக் ஃபார்ம் பண்ணிட்டோம்னா அவங்க F50 இன்கம்க்கு எலிஜிபிள் ஆயிடுவாங்க. F50 income பற்றி நான் ஃபுல் டீட்டெயிலாக சொல்கிறேன். அடுத்து 100% டைரக்ட் இன்கமும் இருக்குது, மேஜிக்கல் இன்கமும் இருக்குது. 4 டைப்ஸ் ஆஃப் இன்கம் இருக்குது இதில். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட கோர் வேரியஸ் பார்த்தீங்கன்னா டோக்கன் பாக்கெட் ஆப்பில் வேலெட்டில் ரிஜிஸ்டர் ஆகிருக்கு. ஸோ நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். டோக்கன் பாக்கெட்டை டவுன்லோட் பண்ணி கோரை க்ரியேட் பண்ணி வேலெட்டாக யூஸ் பண்ணிக்கலாம். ரிஜிஸ்டர் ஐடி பார்த்தீங்கன்னா நம்ம கோர் காயினுக்கு ரிஜிஸ்டர் ஐடி பண்ணுறதுக்கு 0.06 கேஸ் ஃபீ நம்மகிட்டேருந்து எடுக்கிறாங்க. வெறும் 0.06 கேஸ் ஃபீ தான் ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஏர்ட்ராப்ஸ் வந்து 10 ஏர்ட்ராப்ஸ் ஃப்ரீ தராங்க. அதை நம்ம கிளைம் பண்ணிக்கலாம். நம்ம கீழே ஐடிஸ் டூப்ளிகேட்டாக வர ஐடிஸ்க்கு நம்ம அதை 30% யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு ஏர்ட்ராப்ஸ் இன்கம்மை பற்றி பார்த்துருவோம். ஃப்ரீ ஏர்ட்ராப்ஸ் இன்கம்னா ஃப்ரீ செல்ஃப் ரெஜிஸ்ட்ரேஷன். இப்போ நான் ஒரு ஐடி செல்ஃபாக ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு எனக்கு கீழே இன்னொருத்தரை ரெஃபர் பண்ணுறது மூலிமா அவங்கள ரெஃபர் பண்ணுறதுனால எனக்கு 10 கோர் காயின் வந்துடும். புரியலையா? இப்போ 10 ஏர்ட்ராப்ஸ் ஃப்ரீயாக எனக்கு வந்துடும். ஒரு நபரை நான் ரெஃபர் பண்ணுறது மூலமாக எனக்கு 10 ஏர்ட்ராப்ஸ் வந்துடும். அந்த 10 ஏர்ட்ராப்ஸை என்ன பண்ணலாம் நீங்கள் கேட்கலாம். 10 ஏர்ட்ராப்ஸை 40% நீங்கள் ரிடீம் பண்ணிக்கலாம், யூஎஸ்டிடியாக மாற்றிக்கலாம். 11th day onwards 10 free coins, free airdrops coin. ஒரு ஐடி செல்ஃப் ரெஜிஸ்ட்ரேஷனாக நான் பண்ணிவிட்டு ஒருத்தரை என்னோடய ரெஃபரல் லிங்க் மூலிமா நான் உள்ளே கொண்டு வர முடியுமா 10 ஏர்ட்ராப்ஸ் காயினும் எனக்கு கிடைக்கிது. அந்த காயினை எனக்கு வர ஐடிஸ்க்கு நான் யூஸ் பண்ணிக்கலாம். F50 இன்கம்னா என்ன? F50 இன்கம்க்கு நம்ம எப்படி எலிஜிபிள் ஆகுறது? F50 இன்கம்னா நான் $5 ஒரு நபர் உள்ளே வராங்க, அவருக்கு கீழே 2 லெக்கு ரைட் அண்ட் லெஃப்ட் லெக்கில் $5-5 போட்டு வித்தின் 7 டேஸ்க்குள்ளே வந்தால் F50 இன்கம்க்கு எலிஜிபிள் ஆகுறாங்க. F50 income பார்த்தீங்கன்னா வீக்லி ஒன்ஸ் விட்ரா போட்டுக்கலாம். வீக்லி ஒன்ஸ் ஜென்ரேட் ஆகும். மண்டே 5 PMக்கு F50 income generate ஆகும். ஆல்ரெடி சொன்னது தான். Qualification criteria for income F50 income within 7 டேஸில் செல்ஃப் ஐடி $5 டைரக்டில் 2 பேரும் $5-5 உள்ளே வந்தால் F50 இன்கம்க்கு எலிஜிபிள். இல்லை கம்பெனி இன்னொரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா 7 நாளில் என்னால் ஒரு சேர்க்க முடியலன்னா நீங்கள் 100 நாள் வரையும் செல்ஃப் ஐடியில் $5 உங்களுக்கு டவுன்லைனில் $20 பிஸ்னஸ் நடந்திருக்கணும். அப்படி நடந்தால் நீங்கள் F50 இன்கம்க்கு எலிஜிபிள். F50 இன்கம்னா எவ்வளோ வரும்னா, நீங்கள் 2 நபரில் உங்களுக்கு கீழே கொண்டு வர்றது மூலிமா அவங்கக்கிட்ட இருந்து டெய்லியும் 3.3% இன்கம் உங்களுக்கு டெய்லியும் இன்கம் வந்துக்கிட்டே இருக்கும். மந்த்லி பார்த்தீங்கன்னா 100% டைரக்ட் இன்கம்ன்றது உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ 100% ஆஃபர் இன்கமும் இருக்குது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருவர் நம்ம கீழே ஒரு ஐடி வராதுன்னா அவங்ககிட்ட இருந்து ஒரு காயின் நமக்கு வந்து ரெஃபரல் இன்கமாக கிடைக்கிது. Unlimited magical income. Magical income தான் இந்த கோர் வேரியஸ் ப்ராஜெக்ட்லேயே ஒரு மிகப்பெரிய முக்கியமான இன்கம் தரக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி. நம்ம கீழே எவ்வளோ பேர் வேணால் நம்ம ஐடிஸ் போட்டுக்கலாம், சரிங்களா? ஒரு நபர் ஒரு இதுலேருந்து 10 ஐடி, அன்லிமிட்டெட் ஐடிஸ் வரையும் டைரக்ட்லி போட்டுக்கலாம். மேஜிக்கல் இன்கம் பற்றி பார்க்க போகிறோம். மேஜிக்கல் இன்கம்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி வீக்லி மண்டே 5 AMக்கு உங்களுக்கு இன்கம் ஜென்ரேட் ஆயிரும். இந்த மேஜிக்கல் இன்கம் எப்படி கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கீழே இருக்க டீமோட வால்யூமோட க்ரோத்தை பொறுத்து. இப்போ நம்ம கீழே ஒரு 500வது நபர் இருக்காங்கன்னா அந்த 500வது நபர்லேருந்து நம்ம கீழே 0% வரும். அதே 400வது நபர் இருக்காங்கன்னா அவங்க கிட்ட இருந்து 5%, அதே 300 நபர் இருக்காங்கன்னா அவங்க கிட்ட 10%. ஸோ இதுதான் மேஜிக்கல் இன்கமோட ரொம்ப ரொம்ப மிகப்பெரிய இன்கம் தரக்கூடிய இதாக இருக்கும். விட்ரா கண்டிஷன் பார்த்தீங்கன்னா மினிமம் அமௌண்ட் $5 விட்ரா போட்டுக்கலாம். இப்போ நம்ம ஏர்ன் பண்ணுற அமௌண்ட்லேருந்து 3 பார்ட்டாக பிரிக்கிறாங்க. மொதல் 50% பார்த்தீங்கன்னா கோர் காயினாக இன்கம் நமக்கு வந்துடுது. இன்னொரு 25% பார்த்தீங்கன்னா ஆட்டோ ரீஇன்வெஸ்ட்மெண்ட் பிளானை அப்கிரேட் பண்ணுறதுக்கு நமக்கு யூஸ் பண்ணிக்கலாம். மீதி இருக்க 25% பார்த்தீங்கன்னா ஸ்ப்ளிட் வேலெட்டில் ஆட் ஆயிரும். இதை வந்து நம்ம கீழே வரவங்களுக்கு டாப்அப் பண்ணிக்கலாம், இல்லை செல்ஃப் டாப்அப் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஒர்க்கிங் F50 இன்கம்மை பற்றி பார்க்கலாம். இப்போ நான் ஒர்க்கிங் இன்கம்னா ஒரு நபர் தனக்கு கீழே யாரையுமே சேர்க்கலை, ஐடி போடலைன்னா அவர்களுக்கு 101வது நாள் கழித்து இன்கம் ஜென்ரேட் ஆகும். அவங்க போட்டதுலேருந்து 101வது நாள் கழித்து அவங்க போட்டதுலேருந்து 5 மடங்கு விட்ரா ப்ராஃபிட் எடுத்துக்கலாம். இதுதான் நான் ஒர்க்கிங்கோட இன்கம். இதில் 3 டைமர்ஸ் இருக்குது, ட்ராக் இன்கம் இருக்குது. 7 டேஸில் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும், 2 ஹெட்ஸை டேரெக்டில் பிஸ்னஸ் கொடுத்துருக்கணும். டைமர் 2ல் பார்த்தீங்கன்னா 10 டேஸில் 40% ஆஃப் ஃப்ரீ ஏர்ட்ராப்ஸ் காயினை டாப்அப் பண்ணியிருக்கணும். டைமர் 3 பார்த்தீங்கன்னா 30 டேஸில் 100% டைரக்ட் குவாலிஃபைடு ஐடி வேல்யூ ஆகிருக்கணும். இப்போ இதில் பெஸ்ட் ஒர்க்கிங் ஸ்ட்ராட்டஜி பார்த்தீங்கன்னா நம்ம கோர் வேரியஸில் மல்டிபிள் ஐடிஸும் சிங்கிள் ஐடிஸும். இப்போ நிறையா பேர் வந்து நம்மளோட இன்கம் வருதுன்னு சொல்லி அவர்கள் குடும்பத்தில் இருக்க நபர்களுக்கு எல்லாத்துக்கும் ஐடி போட்டு அவர்களுக்கு கீழே டீம் ஃபார்ம் பண்ணிட்டு போயிட்டு இருப்பாங்க. அப்படி போட்டால் டோட்டல் ஏர்னிங்ஸ் பார்த்தீங்கன்னா வெறும் $257 தான் கிடைக்கும். இதே சிங்கிள் ஐடி ஒரு நபர் அவருக்கு கீழே டைரக்டில் பிஸ்னஸ் பண்ணால் 10 நபருக்கு மேலே ஜாயின் பண்ணி விட்டால் அவர்களுக்கு $709 வரைக்கும் பிஸ்னஸ் கிடைக்கும்னு சொல்லி ஒர்க்கிங் ஸ்ட்ராட்டஜி இருக்குது. டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா விட்ரா வந்து மினிமம் $5 தான் இருக்கணும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மீதி $5 வந்து 50% கோர் காயினும் 25% செல்ஃப் டாப் அப்புக்கும் 25% ஸ்பிரிட் வேலட்லேயும் இருக்கும். Offer income, magical income, 100% distribution income, மொத்தம் 4 டைப்ஸ் ஆஃப் இன்கம் இருக்குது. இன்னொரு இன்கம் 5 டைப்ஸ் வந்துருச்சு. அதோட இன்கம்மை நான் கூடிய சீக்கிரம் வீடியோ அப்டேட் பண்ணுறேன். இந்த பிளானை முழுக்க முழுக்க தெரிஞ்சு வர கீழே இருக்க நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். திரும்பவும் சொல்கிறேன், $5லேருந்து $1500 மினிமம் ஏர்ன் பண்ணுற அளவுக்கு கோர் வேரியஸ் ப்ராஜெக்ட் நமக்கு கிடைச்ச வரப்பிரசாதம். இதை யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. மறக்காமல் கீழே இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி இதோட பிளான்ஸை தெரிஞ்சு கண்டிப்பாக ஒவ்வொருத்தரும் சம்பாதிக்கிறன்ற நோக்கத்தோட விடைபெறுகிறேன். நன்றி.